ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மும்பையில் அமெரிக்க தூதரகத்தின் அருகில் நிற்கக்கூடிய ஒரு auto டிரைவர் auto ஓட்டாமல் ஆட்டோவின் அருகில் இருந்தபடியே மாதம் ஐந்திலிருந்து எட்டு லட்சம் வரைக்கும் சம்பாதித்து வருகிறார் என்ற ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் இப்போ வைரலாகி வருது. இந்த தகவலை லென்ஸ்கார்ட் நிறுவனத்துடைய தயாரிப்பு தலைவர் ராகுல் ரூபானி தன்னுடைய லிங்க்டின் பக்கத்துல பகிர்ந்திருக்கிறாராம். இவர் எப்படி சம்பாதிக்கிறார் அப்படின்னா, விசா நேர்காணலுக்காக மும்பையில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்திற்கு வரக்கூடிய பயணிகள் பைகளை உள்ளே எடுத்து செல்ல அனுமதி இல்லாததால அந்த இடத்துல குழப்பமடைந்து நிற்கிறாங்க. அந்த நேரத்துல இந்த auto டிரைவர் அவங்க கிட்ட போய், உங்க பையை என்னிடம் கொடுங்க, நான் பாதுகாப்பா வைத்திருப்பேன், என்னுடைய ஃபீஸ் ஆயிரம் ரூபாய் தான் என சொல்கிறார். பயணிகளும் அந்த நிமிடத்துல நம்பிக்கையோட அவரிடம் பைகளை ஒப்படைக்கிறாங்க. இப்படி ஒரு நாளைக்கு இருபதிலிருந்து முப்பது பேர் வரைக்கும் அவருடைய சேவையை பயன்படுத்துவதால தினமும் இருபதாயிரத்திலிருந்து முப்பதாயிரம் வரைக்கும் அவருக்கு வருமானம் கிடைப்பதா சொல்லப்படுது. இப்போ இந்த தகவல் வெளியானதால இதை வைத்து சம்பாதிக்க பல கம்பெனிகள் இனி அந்த இடத்துல கூடாரத்தை போடுவாங்க. தன்னுடைய ஆட்டோவில் முப்பது பைகள் வைக்க முடியாததால அந்த டிரைவர் அருகில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரியின் தனியார் லாக்கர் வசதியை பயன்படுத்துவதாகவும் சொல்லப்படுது. இங்க பைகள் சட்டப்படி பாதுகாப்பா வைக்கப்படுது. எம்பிஏவும் படிக்கல, ஸ்டார்ட் அப் யோசனையும் இல்லை, ஆனா வாழ்க்கையை புரிந்து கொண்டு தன்னுடைய சூழலுக்கேற்ப ஒரு சிறந்த தீர்வு சொன்னவர் என ராகுல் அவருடைய பக்கத்துல கூறியிருக்கிறார். இது சொந்தமா உருவாக்கிய சாலையோர தொழில் யோசனை எனவும் உண்மையான தொழில் முனைவோர் மனப்பான்மை இதுதான் எனவும் பாராட்டுகிறார். இதுபோல நம்முடைய அருகிலும் பல வாய்ப்புகள் இருக்கும். இதை நம்ம சரியா கண்டறிந்து பயன்படுத்தினாலே போதும், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பணத்தையும் நாம சம்பாதிக்கலாம்.